தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இணையத்தில் வைரலாகும் புதிய வீடியோ, கார்த்திக் சிதம்பரத்திற்கு கை கொடுக்காமல் சென்ற ராகுல் காந்தி அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அதாவது ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆஃபீஸை பார்க்குறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கார். அந்த இடத்துல நம்ம karthick chithamparam காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் வந்து கை கொடுக்க வரும் அந்த நேரத்தில் அதை கவனிக்காமலே வந்து ராகுல் காந்தி போயிருக்காரு. கவனிக்காமலே அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவரை கண்டுக்காமலே போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வை பண்ணதை தான் வந்து இப்போ வைரலாக எல்லா இடத்துலையும் இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. பலரும் வந்து செய்தி சேனல் முதற்கொண்டு எடுத்து இதை போட்டுட்ருக்காங்க. எம்பி பதவியோட தகுதி நீக்கத்திற்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற காங்கிரஸோட அலுவலகத்துக்கு அவர் முதன் முறையாக வருகை தந்திருக்காரு. அப்படி வரக்கூடிய சூழலில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்ன இருந்தாலும் சரி, அவருடைய அந்த எம்பி தகுதி நீக்கம் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்காக நம்ம அண்ணன் seeman அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்காரு. இது முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறது. ஆனால் அதே நேரத்தில் எல்லா வகையிலும் காங்கிரஸ்க்கு முழுக்க எதிரியானதான் நாங்கள் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் எங்களுடைய இன துரோகி தான், அதை நாங்கள் மறுக்கிறது கிடையாது, அதை நாங்கள் எப்பவும் விட போகிறதும் கிடையாது. ஆனாலும் பாஜக செய்திருக்க இந்த விஷயத்தை கண்டிக்காமல் நம்ம விடவும் கூடாதுன்னு சொல்லிட்டு மனிதாபிமான அடிப்படையில் அண்ணன் seeman அவர்கள் வந்து ராகுல் காந்திக்கு துணை நின்று ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இருந்தாலும் கூட அவருடைய கட்சிக்காரராக இருந்தாலும் அவரையே மதிக்காமல் இப்படி ஒரு நிகழ்வை ராகுல் காந்தி செய்திருக்காரு. சமூக வலைதளங்கள் முழுக்க முழுக்க இந்த விஷயம்தான் பரவிக்கிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.